திருமண அழைப்பிதழ்கள்ல மணமக்கள் பெயருக்கு முன்னால THIRUVALARSELVAN அல்லது THIRUVALARSELVI அப்படின்னு போட்டிருந்தாங்கன்னா அந்த குடும்பத்தோட மூத்த மகன் அல்லது மூத்த மகளின் திருமணம், அல்லது திருநிறை செல்வன் திருநிறை செல்வி அப்படின்னு போட்டிருந்தா இளைய மகன் அல்லது இளைய மகளின் திருமணமாகும். THIRUVALARSELVAN THIRUVALARSELVI அப்படின்னு சொன்னா திருமணம் நிகழவிருக்கும் எங்கள் மகன் அல்லது எங்கள் மகளுக்கு இளைய சகோதர சகோதரிகள் இருக்கிறாங்க. இது எங்களோட குடும்பத்துல முதல் திருமணம். எங்கள் இளைய குமாரன் குமாரத்திக்கு திருமண வயது நிரம்பும் போது உங்கள் மகன் மகளுக்கு திருமண வயது நிரம்பி இருந்தால் வரன் கேட்டு வரலாம் என்பதை பெரியவர்கள் நினைவில் கொள்ள மறைமுகமா தெரிவிக்கிறாங்க. திருநிறை செல்வன் திருநிறை செல்வி என்றால் எங்கள் இல்லத்தில் திருமணங்கள் நிறைவுற்றன, இத்திருமணமே இறுதியானதாகும், இனி எங்கள் இல்லத்தில் மணமக்கள் யாரும் இல்லை என்று பொருள்படும். இத சமஸ்கிருதத்துல ஜேஷ்ட குமாரன் குமாரி அல்லது கனிஷ்ட குமாரன் குமாரி என்று குறிப்பிடுவர். திருமண பத்திரிகை அச்சிடும் போது இத கவனத்துல கொள்வோம். இது போன்ற பல தகவல்களை தெரிந்து கொள்ள எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.